அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் வானவர் ஒருவரும் ஷைத்தான் ஒருவனையும் நியமிக்கப்பட்டுகின்றான். அதாவது ஜின் வானவர் ஆகிய இரண்டு கூட்டாளிகள் வந்துட்டு ஒவ்வொரு மனிதருக்குடைய தங்களுடைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகின்றார்கள். ஜின் கூட்டாளி வந்துட்டு தீமையின் பக்கம் ஆர்வமூட்டுவான், வானவர் கூட்டாளி நன்மையின் பக்கம் ஆர்வமூட்டுவார்கள். உள்ளத்தில் ஏற்படுற நல்ல கெட்ட ஊசலாட்டங்கள் இது எல்லாமே வந்து வானவர்கள் மற்றும் ஷைத்தானுடைய ஏற்பாடாக தான் இருக்குது. ஷைத்தான் மூலம் வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஸ்வசா, அதாவது மனக்குழப்பம். வானவர்களால் உண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்ஹாம், நல்ல எண்ணங்கள் ஆகும். ஆதமுடைய மகன் ஒரு ஷைத்தானாலும் ஒரு வானவராலும் தீண்டப்படுகின்றான். ஷைத்தானுடைய தீண்டுதலால் அவன் தீமையை செய்யவும் சக்தியை மறுக்கவும் அழைக்கப்படுகின்றான். வானவருடைய தீண்டுதலால் அவன் நன்மையை செய்யவும் சத்தியத்தை உண்மைப்படுத்தவும் அழைக்கப்படுகின்றான். நீங்கள் நன்மை செய்யும்படி உணர்ந்தால் அறிந்து கொள்ளுங்கள், அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததாகும். அதற்காக அல்லாஹ்வை புகழுங்கள். ஆனால் நீங்கள் அதற்கு மாறாக தீமையை உணர்ந்தால் ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.